சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
ஏ எம்மா, சாரு கிடந்து உறங்கத பாரு. அப்போ தான் ராத்திரியெல்லாம் டியூட்டி பார்க்க முடியும். ராத்திரி என்ன அம்மையக்காடு போடதான், பகலில் கிடந்து உறங்குற உறங்கத்தை பாரும்மா. ஏம்மா, தூங்கட்டும்மா கொஞ்ச நேரமாவது. அம்மா, மயனை யார் தூங்கண்டான்னு சொன்னா? ராத்திரி இது மாதிரி தூங்கினா நல்லா தான் இருக்கும். எனக்கு கொஞ்சம் கண்ணடைக்கிற மாதிரி இருக்கும். உன் மாமியாரும் நாத்தனாரும் சாயங்காலம் வரைக்கும் இப்படி இப்படி நாட்டுதளவு, ராத்திரியானா ஓடி போயிருதளவு வீட்டுக்கு. நான் இந்த கொசுக்கடியிலையும் இதுலேயும் கிடந்துக்கிட்டு வெளியில் படுத்துக்கிட்டு தூக்கமே வர மாட்டேங்கிட்டு, இவன் வேற அழுதுகிட்டே கிடக்கானா, தூக்கிட்டே நடக்க மாதிரி இருக்கு. நீ தானே பேரன் வேணும் பேரன் வேணும்னு கேட்ட, இப்போ அனுபவி. அழுதானே கொண்டு நட, உன் பேரன் தானே. சும்மா சொன்னம்ட்டி, என் பேரனை கொண்டு நடக்கிறதுக்கு நான் தவம் செஞ்சுருக்கணும். இந்த பிள்ளைக்காக தானே கிடந்து ஏங்குனேன் உன்னை. இந்த பிள்ளைக்காக தானே போட்டு பாடா படுத்துனாவ. இன்னைக்கு உனக்குன்னு ஒரு பிள்ளை இல்லைன்னு ஒரு பிள்ளை ஆயிட்டுட்டி. உன் மாமி எதுவும் சொன்னாளா? குழந்த பிறந்ததுக்கப்புறம் எதுவும் ஏசினாலாட்டி? அது என்னைக்கு ஏசாமல் இருந்திருக்கு சொல்லுங்க. என்னைனாலும் என்ன எதுனாலும் குறை சொல்லி ஏசிட்டே இருந்தால் தான் எங்கள் மாமியாருக்கு உறக்கம் வரும். கூட எங்கள் நாத்தனார் வேறு சேர்ந்துட்டாலும் அந்த தைரியத்தில் கிடந்து ஏதாவது கத்திட்டு தான் கிடக்கும். எங்கள் குழந்த வெயிட் இல்லையா, கலர் இல்லையா, முடி இல்லாமல் இருக்கான், நீ சத்தா சாப்பிடல வைக்கல, நீ சாப்பிடனால தான் இப்படி கிடக்கான் வைக்கான்னு ஒரு மாதிரி பேசிட்டு இருந்துச்சுமா. இந்த பொம்பளைக்கு என்னைக்கு தான் வாய் அடையும்? பிள்ளை இல்லாத வரைக்கும் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு போட்டு பாடாக படுத்திட்டு கிடந்தா. பிள்ளை மாசமானக்கப்புறம் ஆம்பளை பையனை தான் பெற்றெடுக்கணும்னு போட்டு பாடாக படுத்திக்கிட்டு கிடந்தா. இப்போ பாரு, பிள்ளை பிறந்தக்கப்புறம் அதை இதை யாராவது பிள்ளைய பிறந்த பிள்ளை இப்படிலாம் குறை சொல்லுவாங்களா? நம்ம தான் மக்களே தேத்தி எடுக்கணும். வயிற்றுல இருக்க வரைக்கும் அப்படி தான் இருக்கும். நம்ம தான் இனி சாப்பாடெல்லாம் இனி ஒரு 7-8 மாதம் கழித்து நல்ல ஒரு நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து பிள்ளைய பெருசாக்கணும். தாய்ப்பால் கொடுத்தாலே போதும் மக்களே, பிள்ளை நல்லா வந்துடும். நீ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நல்ல முறையாக பால் கொடுத்தா போதும். அவ கிடக்கா, அவ எதுவும் சொல்லலைன்னா தான் அதிசயம். பிறவு செயின் போட்டு விடணுமாம்மா, செயினும் கைக்கு காப்பும் போட்டு விடணுமா. உங்கள் அம்மா கிட்ட சொல்லிடு, வீட்டிலேருந்து வரும்போது என் மகளுக்கெலாம் நான் 5 பவுனில் செயினும் 2 பவுனில் காப்பும் போட்டு விட்டேன். அந்த மாதிரி செய்யலைனாலும் பரவாயில்ல, உங்கள் வசதிக்குனாலும் செஞ்சு விடுங்க, எங்களை ஒரு மாதிரி கேவலமாக பேசுவாங்கன்னு அவ. நான் எதுவும் கண்டுக்கல, நீ அதுவும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். என்னம்மா அவிய சொன்னால் சொல்லிட்டு போறாவ. உன்னால் முடியாதுன்னு எனக்கு தெரியுமா, நீ பாட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கேயும் கடன் வாங்கிட்டு இருக்காத. என்ன தானே ஏசுவா, ஏசுனா ஏசிட்டு போகிறா. என்ன மக்களே இப்படி சொல்லுதே? அம்மைக்கு 5 பவுன்லாம் உனக்கே தெரியும் அம்மனால் முடியாதுன்னு. முடிஞ்சால் ஒரு 1 பவுன் எதுவும் எடுத்து போடுது என்ன, அதுவுமே யார்கிட்டயும் கடன் வாங்கணும். உன்னை மட்டும் ஏசுனான்னு அம்மா நிம்மதியாகவே இருந்துருவேன். உன்னை அப்படி பேச விட்டுட்டு எனக்கு எப்படி மக்களே மனசு வரும்? இந்த பிள்ளையை பார்த்து கூட அவளுக்கு மனசு வர மாட்டேங்குதே. இப்பவும் சண்டை போட்டுக்கிட்டு குறை சொல்லிட்டு இருக்காளே. இந்த பிள்ளையை பார்த்து எப்படி தூக்கி கொஞ்சி எப்படி என்னெல்லாம் மறக்கலாம். சே, இது அப்பா ஒன்றும் சொல்லலையா மக்களே?
அவிய என்னைக்குமா எதுவும் சொல்லியிருக்காவ? அவியலுக்கு அவங்க அம்மாவும் முக்கியம், பொண்டாட்டியும் முக்கியம். நான் வந்துட்டேங்கிறக்கா அவிய அம்மாவையும் விட்டு கொடுத்து பேச முடியாது. அதே மாதிரி அவிய அம்மாக்கிட்ட என்னையும் விட்டு கொடுத்து பேச முடியாது. பாவம் அவிய ரெண்டு பேர்ட்டையும் நடுவில் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு தாம்மா இருக்காவ. அதனால தான் நான் எதையும் கண்டுக்கிறதில்ல. அவியல என்ன செய்வாவ சொல்லு? எனக்குன்னு சொன்னால் அவிய அம்மா சண்டை போடுவாவ. அவங்க அம்மைக்குன்னு பேசினா நான் சண்டை போடுவேன். அவிய பயந்து போய் யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் ஒரு அளவுக்கு சொல்லுவாவம்மா. அவிய அம்மாட்டையும் சொல்லுவா, அப்படி பேசாதம்மா வைக்காதம்மா, அன்பாக சொல்லு, உன் மகளாக இருந்தால் இப்படி சொல்லுவியா, அவள்கிட்ட சொல்லுத மாதிரி இவள்கிட்டையும் பாசமாக சொல்லுன்னா சொல்லுவாவ. இது எங்கே போய் கேட்க போறாவ? இந்த பொம்பளையெல்லாம் கேட்காதும்மா. மக்களே, நீ பிள்ளை பிறந்து கொஞ்ச நாள் இரு என்ன மக்களே, உடம்புலாம் தேத்திட்டு போகலாம். ஒரு 6-7 மாதம்னாலும் இரு என்ன மக்களே, 7 மாதம் கழிச்சு அம்மா கொண்டு விடுவேன். அவிய வந்து கூப்பிடுதாவன்னு போவாதானே அம்மா பேசிக்கிடுவேன். 7 மாதமா? ஃபஸ்ட்டு ஒரு மாதம் வீட்டில் நிற்க விடுதாவளான்னு பாரும்மா. ஒரு மாதம் விட மாட்டாவளா? அது எந்த ஊர் நியாயம்? அவிய மட்டும் ஆகும்னா எங்கள் வீட்டு குடும்ப வழக்கம், அந்த வழக்கம் இந்த வழக்கம், எங்கள் ஊர் நியாயம்னு ஊர் நியாயம்லாம் பேசுதாவுல. 3 மாதம் பெத்த வீட்டில் இருந்து தான் பிள்ளைகளை கூட்டு போவா. அது எல்லாருக்கும் வழக்கம்தான். உன்னை மட்டும் என்ன ஒரு மாதத்துல கூட்டு போகிறா? அவள் வீட்டு வேலைக்கு ஆள் இல்லைன்னு நினச்சி கூட்டு போகிறாளோ? நான் இவ்வளோ நாள் சும்மா இருந்துட்டேன், இனிமேலாம் பொறுத்து போக மாட்டேன். என்னட்டி பச்சை பிள்ளை அவ உட கொண்டு ஒன்றை வச்சுக்கிட்டு நல்ல முறையாவா பாப்பா. இப்போவே ஏன் முன்னாடி உன்னை பிள்ளை எடு வையி தூக்கி தான் ஆகணும், நீ மட்டுமா பிள்ளை பக்கா வைக்கேன்னு கேட்கா. அங்கே கூட்டு போய் ஒன்றும் ஒத்தையில போட்டு பாடாப்படுத்த மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்குது? நானும் அப்படி விட மாட்டேன் பார்த்துக்க. நான் ஒன்றும் 4 மாதம்னாலும் வச்சு நல்ல முறையை பார்த்துட்டு தான்டி அனுப்புவேன். அதுக்கு மேலே அவன் என்னன்னாலும் பேசட்டும், பார்த்துக்கிடுவோம். இனி வம்பு வந்தாலும் பார்த்துக்கிடட்டும். எம்மா வீடு சண்டை போடாத, இவியல்கிட்ட சொல்லி நைஸாக கேட்க சொல்லுவோம்மா. ஒரு 7 மாதம்னாலும் இருக்கேன், எனக்கும் ரொம்ப நாள் ஆச்சுல. வளகாப்பு போட்டு கூட உன் வீட்டுக்கு என்ன விடவே இல்லைம்மா. எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? எல்லா பொண்ணுங்களும் அம்மா வீட்டுக்கு போவாவில்ல, எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே கிடைக்கல. நீ விடு மக்களே, வருத்தப்படாத. அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் விட மாட்டேன். அவள் வந்து கூப்பிட்டானா கூப்பிட்டுட்டே இருக்கட்டும். நான் ஒன்றும் 7 மாதம்னாலும் வீட்டில் வச்சு பார்த்து தான் மக்களை அனுப்புவேன். பேர பிள்ளைய நல்ல முறையாக வளர்த்து எடுக்க வேண்டாமா? இத்தினூண்டு இத்தினூண்டு இருக்குன்னா நீ நல்ல முறையாக சாப்பிட்டு பால் கொடுத்தா தான் பிள்ளையும் ஊறும். அங்கே கொண்டு வச்சுக்கிட்டு ஒன்று வேலை பார்க்க சொல்லுவா, சரியாக சாப்பாடு போடுவாளா வைக்க மாட்டாளான்னு கூட நமக்கு தெரியாது. நீ வேலையும் பார்த்துக்கிட்டு பிள்ளை எப்படி எடுப்ப? நான்லாம் விட மாட்டேன். மல்லிகா ஏக்கா, ருக்கக்கா வாங்கக்கா. இன்னைக்கு உள்ளே விட ஆரம்பிச்சிட்டாவளாட்டி. நீ போன்னு மட்டும் சொன்ன உடனே அந்த ஆளை ஓடி வந்துட்டேன். காலையில் ராணி வீட்டுக்கு போயிருந்தானே, அங்கே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம் டி. அவளும் எல்லாரும் வாரேன்னு தான் சொன்னாலுவ. நான் தான் சரி நாளைக்கு வீட்டுக்கு வந்துருவாவ, நான் மட்டும் போயிட்டு வரேன்னே. ஆ சரி சரிக்கா. மக்களே உடம்புக்கு எப்படி இருக்கு மக்களே? லேசாக இருக்கா இப்போ கொஞ்ச நாளும்? ருக்கு பாட்டி என்ன பார்க்க இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா? நல்லா இருக்கேன் பாட்டி, உடம்புக்கு நல்லா இருக்கு. அம்மா அப்புறம் உங்களெல்லாம் பார்க்காம இருக்க முடியுமா? பேராண்டி உறக்கமா? ஏம்மா பொட்டெல்லாம் தொட்டிருக்கே. என் தங்க பிள்ளைங்க வயிறை பெத்தாரே, என்னம்மா உறங்குதீலோ? ராத்திரி அலம்பெடுக்கிறதுக்கு இப்போ கிடந்து உறங்குதாவளோ?
ஆமாக்கா, ராத்திரிலாம் கிடந்து கீச்சு கீச்சு கீச்சுன்னு தான் அலறிட்டு கிடக்கான். எதுக்கு தான் அப்படி அழுதான்னு தெரிய மாட்டேங்க. அவங்க அம்மாட்ட பாலை குடிக்க கிடந்து அலறுதான், உறங்க மாட்டேங்க. பகலெல்லாம் இந்த உறக்கம்தான் உறங்குதான் பார்த்துக்கோங்க. கண்ணு முழிச்சு கூட தட்டுனா கூட எழுப்புறதில்ல. பால் குடிக்க கூட எந்திக்க நம்ம காலை பிடிச்சி தட்டுனா கூட எந்திக்க மாட்டாங்க. அப்படி கிடந்து உறங்குது. ஏட்டி, பிள்ளை கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன், துணிமணியும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் டி. உள்ளே விட மாட்டாவலாம், பையன் வாங்கிட்டு வச்சுக்கிட்டாவ. கொஞ்சம் கட்டை பையில கொண்டு வந்திருந்தேனா பையன் விட மாட்டாமா, ஆட்கள் வந்து எடுத்துக்கிட்டுன்ட்டாவ. ஆமாக்கா, இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் நிறைய பிள்ளைகள் இருக்குது பார்த்தீங்களா? ஏதோ பையிலெல்லாம் போட்டு பிள்ளைகளை கடத்திட்டு போயிட்டாவளா ஏதோ ஊரில். அதனால கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டு யாரையுமே உள்ளே விட மாட்டேங்க அக்கா. உங்களுக்கே தெரியும்ல, பிள்ளை பிறந்து 4 நாளாக யாரையுமே உள்ளே விடலை, சிறையாக இருந்துச்சு. நான் ஒரு ஆளே அங்கிட்டு இங்கிட்டு கிடந்து ஓடிட்டு கிடந்தேங்க்கா. இன்னைக்கு நாளும் உங்களை உள்ளே விடுதாவளே. அவிய அப்பாவை இன்னும் உள்ளே விட மாட்டேங்க. அவள் ஆம்பளையால உள்ளே விட மாட்டாவளாம். சரி சரி, நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுதாவ. அதனால தான் நானும் ஒன்றும் சொல்லலை, பைய கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறமா செக் பண்ணி வைக்க வந்து வாங்கிடுங்கன்னு சொன்னாவ, அந்த ஆளை கொடுத்துட்டு வந்துட்டேன். எதுக்கு ருக்காக்கா உங்களுக்கு தேவையில்லாத செலவு? என்னம்டி தேவையில்லாத செலவுங்க? நம்ம பிள்ளைட்டி பேரனை பார்க்கும்போது வெறுங்கையோட வர்றது. நல்ல நல்ல துணியெல்லாம் கொண்டு வந்தேன், போட்டு பார்க்கணும்னு நினச்சேன். சரி, அலசாமல் போட்டு பார்க்கக்கூடாது பத்தியா பிள்ளைக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அலசி ஒரு நாள் போட்டுக்காம என்னட்டி. சரி சரிக்கா. மல்லியா வீட்டுக்கு எப்போ விடுவாங்களாம்? இன்னும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்காங்கக்கா. பிள்ளைக்கு ஏதோ மஞ்சள் மாதிரி இருக்கான், அதனால டெய்லி இந்த லைட்டில் கொண்டு கொண்டு காமிச்சிட்டு வரேங்க. அவ இன்னும் 2 நாள் இங்கே இருக்க சொல்லுவா போலக்கா, பிறகு வீட்டுக்கு அனுப்பிடுவா போல. இப்போ இவளுக்கு சரியாயிட்டுக்கா, ரத்தம்லாம் ஏறினக்கப்புறம் இவளுக்கு பரவாயில்லன்ட்டாவ. பிள்ளைக்கு தான் இந்த மஞ்சளாக இருக்குங்கிறனால வெயிலில் கொண்டு காமிக்கணுமா தினமும். அதனால் இங்கே வரைக்கும் வரைக்கும் ஏதோ லைட்டாமே அந்த லைட்டில் மேலே கொண்டு போவக்கா 7வது மணிக்கு, திருப்பி காலையில் இங்கிட்டு கொண்டு வரணும். அதனால 2 நாள் இருக்க சொல்லியிருக்காவ, வரணும்க்கா. ராணி, லட்சுமி, சின்ன பொண்ணுலாம் எப்படி இருக்காவ? எல்லாரும் கேட்டாவக்கா. சாப்பாடு இன்னைக்கு காலையில் பொங்கி கொடுத்து விட்ருந்த அளவுக்கா நல்லா இருந்துச்சு. 2 நாளாக அவளுக்கு தான் சாப்பாடு பொங்கி கொடுத்து விடுத அளவு. நம்ம பிள்ளைகளுக்கு என்ன மனசு பற்றிலாம் அந்த பிள்ளைகளுக்கு கிடந்து பாவம் போல் எல்லாம் அவிச்சு பிறக்கி 3 நேரத்துக்குள்ளே சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்ருக்க அளவுக்கா. நேற்று நாங்கள் 5 பேர் சாப்பிட்டோம், வயிறார இருந்துச்சு. பாவம் ராணி எல்லாத்துக்கும் நல்லதாம்படி செய்தா, அவளுக்கு தான் ஒரு நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம்னே கேட்குற மாதிரி இருக்குது. ஏக்கா என்னாச்சு? நல்லா தானே இருந்தா, புதுசாக வேலையெல்லாம் வந்திருக்குன்னு சொன்னாலே, பிறகு என்னாச்சுக்கா? எதுவும் சண்டையா? அவைய மாமா எதுவும் மாமியார் எதுவும் சொன்னாலோ? அவள் எப்படி மல்லியா சும்மா இருப்பா? அது இவளுக்கு வேலை கிடச்சி தொழில் கிடச்சி முன்னேறி எங்கே வந்துட்டோங்கிற பயத்தில் நம்ம முனியசாமி என்ன வீட்டில் போய் இவளெல்லாம் நம்பி எதுக்கு வேலை கொடுத்துருக்கியே வச்சிருக்கேன்னு போய் சொல்லியிருக்கா மல்லியா. எப்படி இருக்குது கதை? ஒரு மாமி அப்படிலாம் செய்யலாமா? சண்டை இருந்தாலும் பிள்ளைகளை எங்கிட்டோ நல்ல முறை இருந்துட்டு போட்டு வச்சுட்டு போட்டுன்னு நினைக்காம அவள் வீட்டில் நாலு பேருக்கு சோறு வச்சுருந்தாலே வாயில் வைக்க விளங்காது. இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போங்க அவள்கிட்டயே ஆர்டர் கொடுத்துருக்கியே, உங்கள் வீட்டு விசேஷமே நல்லா இருக்காது வைக்காதுன்னு அவள்கிட்ட போய் சொல்லியிருக்காவாட்டி. அந்த பிள்ளைகள் பயந்து போய் வந்து சாப்பாடை மட்டும் நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துருங்க, கொடுத்த காசை வாங்க திருப்பி வாங்க மனசில்லை, சாப்பாடை மட்டும் நல்ல முறையாக செஞ்சுருங்க வச்சிருங்கன்னு பேசிட்டு போகுது வட்டி. அவள் காலையில் ஒரே இது டீ புலம்பல், நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஏம்மா இப்படியுமா இருப்பாவ? பொண்ணு கிடைக்க வரைக்கும் நாய் மாதிரி தாக்கா அலையுதாளவோ, எங்கிட்டனாலும் ஏதாவது பொய்ய சொல்லி பிள்ளைய கட்டிடணும்னு அப்படி தான் அலையுதாவ. என் மகளையும் தான் பாருங்க, அப்படி தான் பொய் சொல்லி அப்படி பார்த்துக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டு ஒன்றுமே வேணான்னு கட்டிட்டு போனால் அவளை கொண்டு போய் கொஞ்சம் நெஞ்ச பாடா சொல்லுங்க, உங்களுக்கெல்லாம் தெரியத்தானே செய்யும். இப்போ குழந்த பிறந்திருக்கு, அத்தனை நகை போடணும் இப்படி நகை போடணும்னு சொல்லிட்டு கிடக்கலாம். இவளுக்கெல்லாம் என்னத்துக்கு மயனுக்கு இவ்வளோ பொறாம இருந்துட்டு கட்டி வைக்காமல் இருக்க வேண்டியதானே? நம்ம பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்த்து இவ்வளோகிட்டலாம் கொடுத்து பாடாப்பட வேண்டியதாக இருக்குது. அது அந்த ராணியெல்லாம் அந்த பிள்ளைகளை வச்சுட்டு என்ன கஷ்டப்படுதா? அவள் யார் வம்பு தும்புக்காது போகிறாளோ, அவளை போட்டு என்னத்துக்கு இந்த பொம்பளை பாடுபடுத்திட்டு கிடக்கு? சே,
என்னத்தை சொல்லுதாட்டி, நம்ம எதுவும் சொன்னால் கேட்குற மாதிரி இருந்தா தானே, யார் சொல்கிறதையும் கேட்காத மாதிரி ஆடிட்டு கிடக்காவ.
வருத்தப்பட்டாலோ ராணி?
பிறகு வருத்தப்படாமல் இருப்பாளா? சொல்லி புலம்பிட்டு தான் கிடந்தா. நான் என்ன ருக்கமாக செய்தேன், யாருக்கு எந்த பாவம் செய்தேன், இப்படி பண்ணுதாவளே வைக்கிறதாவளேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் நான் சத்தம் போட்டேன், டீ புலம்பாத, நம்ம நல்ல முறையாக சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவன் மூஞ்சில கறி அள்ளி வாரின மாதிரி இருக்கும், நீ விடுன்னே. அந்த ஆள் அவ அந்த பார்த்து இருக்காட்டி. அதான் நீ போன்பட்டி இப்போ ஆள் பார்க்க விடுதாவன்னு சொன்னி, அந்த ஆள் ஓடி வந்துட்டேன், பிள்ளையை பார்க்காம இருக்க முடியல, அதான் அப்படி வந்தேன்.
சரி சரிக்கா, நீங்கள் இருங்க, நான் போய் குடிக்க காப்பி வேண்டறேங்கா.
ஏட்டி பரவாயில்லாட்டி, நான் வீட்டுக்கு தானே போய் குடிச்சுக்கிடுதேன், நீ அங்கிட்டு இங்கிட்டு அலையாதட்டி, கொஞ்ச நேரம் ஓய்வெடு.
ஏம்மா இருக்கட்டுமா, ருக்குப்பட்டி போய் வாங்கிட்டு வாங்க. நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன் ருக்கக்கா, இங்கே இருங்க.
இருக்கட்டும் மக்களே.
அதெல்லாம் முடியாது பாட்டி, இருங்க, காப்பி குடிச்சிட்டு போகலாம்.
இம்மா நீ போய் வாங்கிட்டு வாம்மா.
ஆ சரி மக்களே.